Hi friends, welcome to Naan Tailor channel. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் வந்து ரொம்ப மாதக்கணக்கு ஆகுது வீடியோ போட்டு. தீபாவளிக்கு முன்னாடி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப பிரேக் விழுந்துருச்சு. ஏன் அப்படின்னா தம்பி வந்து அந்த மாதிரி பேசியிருந்தான் இல்லையா? ஸோ எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது, எது மேலேயும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு வந்து அவன் மேலே மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. ஸோ நான் அதிகமாக துணி தைக்கவே இல்லை நான் மேக்ஸிமம். அப்புறமா தான் இப்போ வந்து தம்பி நல்லா நார்மலாக இருக்கான், நல்லா பேசுகிறான், சரிங்களா? அது வந்து கொஞ்சம் அது புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லியிருந்தாங்க. குழந்தைங்க ஒரு ஏஜுக்கு அப்புறமா புரிஞ்சுக்கிற தன்மை வந்துருச்சு அப்படின்னா அந்த மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணி பேசாமல் சரியாக பேசுவான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா? ஸோ அதே மாதிரி பக்காவாக பேச ஆரம்பிச்சிட்டான். ஸோ சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஸோ இப்போ இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு வீடியோ வந்து இந்த வீடியோவாக இருக்கும், சரிங்களா? நான் இந்த வருஷத்தில் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா நம்ம வந்து துணி தைக்கிறது மூலயமா நம்ம ஏர்ன் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி நான் ஸ்ட்ராங்காக முடிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லோரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதனா ஒரு கோல் வந்து நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க, அதை வந்து அடையணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கு வந்து காலமும் நேரமும் பார்க்காம நீங்கள் வந்து உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைனா கூட ஒரு நேச்சர் கிட்ட நீங்கள் கேளுங்க, ஓகேங்களா? இந்த இயற்கை வந்து உங்களுக்கு அது ரெடி பண்ணி கொடுக்கும் அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக நிறைய விஷயம் வந்து எனக்கு வந்து நடந்திருக்கு அந்த மாதிரி விஷயம். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எதனா ஒரு விஷயம் வந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, அதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது விஷயம் நடக்கும், சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து நான் ஒரு விஷயம் நினச்சிட்டு இருக்கேன். அது ஆனால் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க மாட்டேன். அது நடக்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு நான் போடுறேன், சரிங்களா? சரி, ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் யார் ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்காங்க, எங்களோட ரிலேட்டிவ்ஸ் தான் அவங்க. அவங்க ப்ளவுஸ் தைக்கிறேன் நான். எங்கள் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் தைச்சிட்டியா தைச்சிட்டியா தைச்சிட்டியா, நான் வந்து ஆல்ரெடி வாங்கும்போதே சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ வந்து பொங்கல் சீசன் இல்லையா, ஸோ நம்மளுக்கு வந்து துணி அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறமா இவங்கக்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்களுக்கு வந்து ரெகுலர் யூஸ்க்கு வந்து ப்ளவுஸ் கிடையாது, ஸோ நீ சீக்கிரமாக தைச்சி கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு நாள் ஆகிடுச்சு, அவங்களும் ரெகுலராக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணேன்னா, நான் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்குமே, அதாவது எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரும்போது நான் தைச்சிட்டேன், கொக்கி கட்டிட்டேன், நான் ரெடியாக இருக்கேன், நான் மறந்துட்டேன் மறந்துட்டேன் சொல்லிட்டேன் அவங்கக்கிட்ட. ஆனால் நான் எதுவுமே பண்ணல. சரி, காலையில் காலையில் கண்டிப்பாக அவங்க வந்து வந்து கேட்பாங்க, நம்ம வந்து இப்போ நம்ம தைக்கலனா கடுப்பாயிடுவோம் அப்படி சொல்லிட்டு நைட்டு வந்து வந்த உடனே வெட்டி வச்சுட்டேன். இப்போ குட்டி பாப்பாவோட இது வந்து பாவாடை சட்டை தைக்கிறேன், சரிங்களா? ஸோ நான் தைச்சிட்டேன். இதுக்கு இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பாவாடை சட்டை தைச்சிருந்தேன். ஸோ அதை பாவாடை சட்டை தைச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த ப்ளவுஸை நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? கடைசியாக வந்து அந்த பாவாடை சட்டை காட்டுறேன் உங்களுக்கு, அது எப்படி நான் தைச்சிருக்கேன் அப்படின்ட்டு.
இந்த ப்ளவுஸு வந்து நைட்டு வந்து வந்து வெட்டி வச்சிட்டோன்னா, வெட்டி வச்சதுக்கு அப்புறமா காலையில் எழுந்து தைக்கிறேன் நான். காலையில் என்னாச்சு அப்படின்னா மூணு மணிக்கெலாம் வந்து அலாரம் வச்சேன். அலாரம் வச்சு அதே மாதிரி எழுந்துட்டேன். ஆனால் இது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மூணு மணிக்கு வந்து எழுந்தேன் அப்படின்னா ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவே நாலு மணிக்கு எழுந்தேன் அப்படின்னா கொஞ்சம் வந்து டயர்டு இல்லாமல் இருக்குது. ஸோ நான் மூணு மணியும் இல்லாமல் மூன்றரை மணியும் இல்லாமல் ஒரு சரி மூணு மணியும் இல்லாமல் நாலு மணியும் இல்லாமல் ஒரு மூன்றரை மணிக்கெலாம் அலாரம் வச்சு நான் எழுந்திருக்கிறேன் இப்போலாம். என்ன பண்ணுறதுங்க, கொஞ்சம் நம்ம வந்து இந்த பொங்கல் சீசனில் ரொம்பவே டைம் வந்து எவ்வளோ டைம் இருந்தாலும் பத்தாது நம்மளுக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறமா எங்கள் அவ்வா சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க வந்து கண் வந்து உரிச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ காலையிலையும் சாயங்காலமும் அங்கே போயிட்டு நம்ம சமைச்சு வச்சுட்டு வரணும் இல்லையா. ஸோ அது கொஞ்சம் அந்த வேலைலாம் இருக்குது, இருந்தால் போகுது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் துணி தைக்கிறது நான் விடவே மாட்டேன். இந்த வாட்டி நான் பொங்கலுக்கு எவ்வளோ தைக்கிறேன் அப்படின்றது கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு பாக்ஸில் போட்டு வைக்க போகிறேன் அது எல்லாத்தையும். ஸோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் நான். அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நான் எத்தனை ப்ளவுஸ் தைச்சேன் அப்படின்றத விட எவ்வளோ காஸ்ட்டு தைச்சேன் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளோட முடிவு, இந்த வருஷத்தோட முடிவு என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா வந்து சம்பாதிக்கணும், அது மட்டும்தான் முடிவு, ஓகேங்களா. அது எத்தனை ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ இதுவாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா. அதனால் ஒரு இன்றைக்கி வந்து நான் பாவாடை சட்டை தைச்சேன் இல்லையா, ஸோ அதோட ம மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தா முந்நூற்றி ஐம்பது ரூபா, சரிங்களா. இந்த நார்மல் ப்ளவுஸோட மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா நான் வாங்குறேன்னா மொத்தம் எவ்வளோ ஆச்சு, நானூற்றி இருபது ரூபா ஆச்சா. இன்னும் ரெண்டு சாரீக்கு வந்து பால்ஸ் வந்து தைக்க வேண்டியது இருந்தது. ஸோ ஒரு ஒரு சேரீயோட பால்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் வாங்குறேன், சரிங்களா. ரெண்டு ரெண்டு சேரீயோட பால்ஸ் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் ஆகுது. மொத்தம் எவ்வளோ ஆகுது அப்படின்னா நானூற்றி எண்பது ரூபா கணக்கு வந்து வருது, சரிங்களா. ஸோ நான் இன்றைக்கி இதுதாங்க தைச்சேன். நாளைக்கு நான் என்ன தைக்கிறேன் அப்படின்றது நான் ரெகுலராக இதுக்கப்புறம் வீடியோ போடுவேன். அதையும் நான் முடிவு பண்ணியிருந்தேன் அந்த வருஷத்தோட ஆரம்பத்தில். நான் இதுக்கப்புறமா ரெகுலராக வீடியோ டெய்லியும் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருக்கேன். சரி, இப்போ வாங்க குட்டி பாப்பாவோட ட்ரெஸ் பார்க்கலாம். பாருங்கள், நல்லாயிருக்கு, கலரும் நல்லாயிருக்கு. பாப்பா பாப்பான்றதுனால அவங்களுக்கு வந்து ஹிப்பில் வந்து நிற்காது இல்லையா பாவாடை. ஸோ அது வந்து அதனால் மேலே வந்து அந்த மாதிரி அட்டாச் பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி நல்லா ஃபுல் பஃப்பு வச்சு நான் ஸ்லீவ் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. போட்டும் பார்த்தாங்க, செம்மையாக இருந்தது. ஆனால் பீஸ் கொஞ்சம் பத்தலைங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா கிராண்டாக பண்ணியிருக்கலாம். சரி, இன்றைக்கி நான் நானூற்றி எண்பது ரூபாய்க்கு துணி தைச்சிருக்கேன், ஓகேங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you.